வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம ஆளுநர் ஊட்டியில 3 நாளைக்கு துணைவேந்தர்கள் மாநாடு நடத்த போறதா அறிவிச்சிருக்கிறார். இதுல என்ன இருக்கு, அவர் தானே வேந்தர் அப்படின்னு பலரும் இன்னும் அறியாமல கேட்கலாம். அவர் வேந்தர் கிடையாதுன்னு தான் உச்சநீதிமன்றம் உச்சியிலேயே கொட்டுச்சு. மசோதாவையும் அவங்க நிறைவேற்றிட்டாங்க. இனிமே வேந்தர் கிடையாது. அப்ப வேந்தர் யாரு? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mk stalin அவர்கள். அப்ப வேந்தராக ஒருவர் இருக்கும்போது வேந்தரே இல்லாத ஆளுநர் ரவி அரசியலை அவமதிக்கும் வகையில், அரசியல் சட்டத்தை அவமதிக்கும் வகையில் ஊட்டியில 3 நாள் மாநாடு கூப்பிட்டு ஒரு ஜெகதீப் தன்கரை வேற கூப்பிட்டுக்கிறேங்கிறாரு. இந்த jagdeep dhankar யாரு? இப்ப சமீப காலமா ஆளுநர் ரவிக்கு ஆதரவாகவும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கடுமையாக விமர்சித்தும், ஓ இனிமே சட்டமெல்லாம் உச்ச நீதிமன்றமே ஏற்றி விடுவார்களா அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கரை கூப்பிட்டு வாங்க நம்ம நடத்தி காமிப்போம்னா, நீங்க வேந்தர் பதவி நான் இல்லைன்னு சொன்னாலும் நான் தான் வேந்தர்னு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் ஒரு அடாவடித்தனமாக அத்துமீறுகின்ற வேலையை ஆளுநர் செய்கிறார். இது வந்து ரொம்ப வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஒரு முன்மாதிரி பொறுப்புல உள்ளவங்க ரொம்ப சர்வசாதாரணமா சட்டத்தை மீறுவதை நார்மலைஸ் செய்வது போன்று இந்த மாதிரிலாம் செய்வதுங்கிறது ஏற்றுக்கொள்ள கிடையாது. இதுக்கு துணை குடியரசுத் தலைவர் போன்றவர்கள் இதுக்கு வருவதுங்கிறது ரொம்ப அவமானகரமான விஷயம். அவர் என்ன கேட்கணும், நீங்க இப்ப வந்து சட்டப்படி நீங்க ஒரு வேந்தர் கிடையாது, நீங்க எப்படி ஊட்டியில வந்து ஏதோ துணைவேந்தர் மாநாடு நடத்துறீங்க, அதுக்கு என்னை வேற கூப்பிடுறீங்க? அப்ப இது முதலமைச்சர் அவருக்கல்லவா அந்த அதிகாரம் உண்டு, அவர் வரணும், உயர்கல்வித்துறை அமைச்சர் வரணும், இவங்க தானே நடத்தணும். வேணா அவங்க விருப்பப்பட்டா வேணா அவங்களை கூப்பிட்டா நீங்க போகலாம், அதான நீங்க நடத்துறதுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிற ஒரு சட்ட ரீதியான கேள்வி அவர் முன்னாடி இருக்கு. இப்ப நம்ம கேட்பது எல்லாமே அரசியலுக்கு அப்பாற்பட்டு லீகல் கொஸ்டின் தான். எப்படி இவருக்கு இந்த தார்மீக பொறுப்பு, சட்ட ரீதியான பொறுப்பு வந்தது? அப்ப இவங்கெல்லாம் கோர்ட் தீர்ப்பை மதிக்க மாட்டீங்க, அப்படிதானே? உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தா அதை மதிக்க மாட்டீங்க. நீங்க என்ன சொல்றீங்க, தீர்ப்பின் மீது உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கலாம், ஆனா தீர்ப்பின் மீது தானே செயல்படணும். நாளைக்கு ஒருத்தருக்கு சிறை தண்டனை ஒரு தீர்ப்பு ஒரு கொடுத்துச்சுன்னா அவருக்கு சிறை தண்டனை கொடுத்தது தப்புன்னு வாதிடலாம், மேல்முறையீடு பண்ணலாம், அது வேற விஷயம். அவர் சிறைக்கு போனா சிறைக்கு போய் தானே ஆகணும். இப்போ நீங்க வேந்தர் பதவியிலேருந்து உங்களை இறக்கியாச்சு அப்படின்னு சொல்லும் போது, இல்லை இல்லை நான் தான் வேந்தர், நான் ஒரு மாநாடு நடத்துவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க இந்த மாதிரியான மாநாடுகளை முதல் நடத்தும் போதே நீங்க வந்து பல்கலைக்கழகங்களை மாணவர்கள் மத்தியில் வெறுப்பு அரசியல், இந்துத்துவ அரசியலை நீங்க புகுத்திருக்கீங்க. மாநில அரசுக்கு எதிராக நிறைய கருத்துக்களை விதைத்திருக்கீங்க. அப்பயே அது கண்டனத்துக்குரியது. இப்போ நீங்க வேந்தரே கிடையாது, இருந்தாலும் ஊட்டியில கூப்பிட்டு நான் வந்து மாநாடு நடத்துறேன் அப்படி என்று சொல்லியிருப்பதும், இதற்கு துணைத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் வேற வேக வேகமா வருகிறேன் என்று சொல்வதையும் நம்ம எப்படி ஏற்கத்தக்க விஷயமா இருக்கும்?
அப்ப இவர் நல்லா கவனித்து பாருங்க, இந்த RSS பின்னணியிலிருந்து வந்தவர்கள் அனைவருமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டேங்கிறாங்கங்க. அது அவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு அந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற விஷயம் தானே, அதெல்லாம் உங்களுக்கு. அப்ப இவங்க மொழி வழி மாநிலங்கிறத ஏற்றுக்க வேண்டியதில்லை, புரியுதுங்களா? எலெக்ஷனுங்கிற சிஸ்டத்தை இவங்க நம்புறது கிடையாது. எலெக்ஷனுங்கிற சிஸ்டத்தை இவங்க சிஸ்டத்துக்கு ஏத்தாப்புல மாத்திக்கிறது. ஒரு எம்எல்ஏ ஒரு கட்சியில ஜெயிச்சா அவங்க வாங்கிக்கலாம். அதான் நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லா முறைகேடான விஷயங்களையும் சாதாரணமாக்குறாங்க, நார்மலைஸ் ஆகுறாங்க. இப்போ ஒரு மக்கள் பார்ப்பாங்கல்ல, என்னடா அது கவர்னருக்கான வேந்தர் பதவி போயிருச்சு, ஆனால் அவர் நடத்துறாருன்னு அவங்க நடத்தி காமிப்பாங்க, அதை செய்யறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் தான் முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய விமர்சனம் ரொம்ப முக்கியமானது. ஆளுநர் என்றால் தபால்காரர். ஏற்கனவே ரப்பர் ஸ்டாம்புங்கிற ஒரு விஷயம் உண்டு. இப்போ நீங்க தபால்காரர், your postman. எனக்கும் ஒன்றிய அரசுக்கும் நீங்க ஒரு போஸ்ட்மேன், தபால் போய் கொடுனா கொடுத்துட்டு வரணும், அவ்வளவுதான். கருத்து சொல்லக்கூடிய அதிகாரம், உரிமை எதுவுமே உங்களுக்கு கிடையாது சட்ட ரீதியா. அப்ப ஒரு போஸ்ட்மேன் ஊட்டியில மாநாடு நடத்தலாமா? நீங்க போஸ்ட்மேனுக்கான சில விஷயங்கள் இருக்கும் போதே நீங்க மாநாடு நடத்துறது தப்பு. பல விஷயங்கள் நீங்க தப்பா பண்ணீங்க. இப்ப அந்த போஸ்ட்மேனுக்கு அந்த உரிமையை எடுத்தாச்சு சட்டப்படி நீதிமன்றம். அதுக்கப்புறமும் அந்த போஸ்ட்மேன் ஊட்டியில மாநாடு நடத்துவதுங்கிறது ஏற்புடையதா? இந்த போஸ்ட்மேன் மாநாடு ஊட்டியில நடத்தலாமா? அந்த தபால்காரருக்கு அந்த உரிமை இருக்கிறதா? தபால்காரர் என்பவர் தபால் கொண்டு போய் கேட்க வேண்டிய இடத்துல சேர்க்கணும். இந்தாங்கப்பா, இதை வந்து அவங்கள்ட்ட என்னன்னு கேளு, இதை போய் நான் கொடுத்து விட்றேன்னா அந்த மனுவை பெற்றுக்கொண்டு கொடுப்பது தான் அவங்க வேலை. அது ஒரு நல்ல பணி தான், அந்த பணியை தான் அவங்க செய்யணும். இப்போ நாங்கள் தபால்காரர் ஊட்டியில் மாநாடு போடுறீங்கன்னா இதை இந்திய பொதுவுடைமை கட்சி கண்டிச்சிருக்கு, கடுமையாக கண்டன அறிக்கை விட்டுருக்கு, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு. ஆளுநர் ரவியை நீக்கணும்னு இருக்காங்க. மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் rn ரவியை நீக்கணும்னு இருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் கெட் அவுட் ரவிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமே rn ravi போயிடுவாரு, கிட்டத்தட்ட ஆளுநருக்கான எந்த வேலையும் இல்லை. ஒரு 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 பெரிய மனுஷனை ஒரு எம்டி போஸ்ட்ல இருந்தவரை எம்டிக்கான சீட்டை பிடுங்கி விட்டுறணும், இனிமேல் அவர் ரூமுக்கு ஏசி கொடுத்துடாதீங்க, அப்புறம் அவர் சொல்றதை யாரும் கேட்க வேணாம் அப்படி சொல்லிட்டாலே அந்த போஸ்டே காலின்னு அர்த்தம். பெரிய பெரிய கார்பரேட்ல இப்படிதான் அவமானப்படுத்துவாங்க. ஒருத்தர் வேலையை விட்டு போன்னு சொல்ல மாட்டாங்க. அவர் சீட்டை பிடுங்கி விட்டுறது, அவருக்கு சிஸ்டம் தராமல் இருக்கிறது, அவர் ரூமுக்கு ஏசி ஆஃப் பண்றது, வெளியே போன்னு டேரெக்டாக சொல்லக்கூடாது, இல்லைன்னா பெரிய மனுஷன் இல்லை, அதனால இந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ என்ன சொன்னாங்க, உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சுப்பா, ஆளுநர் மசோதாவை உச்சநீதிமன்றமே நிறைவேற்றிருந்தான், இனிமே வேந்தர் வந்து முதலமைச்சர் தானா அப்படின்னு வந்தப்ப அப்ப என்ன எதுக்கு தான் அவர் இருக்காரு? அவர் இருந்ததே ரப்பர் ஸ்டாம்ப் வைக்க மட்டும்தான். இப்ப அந்த வேலையும் இல்லை அப்படின்னா எதுக்கு இருப்பாரு? சரி, அவர் அப்ப ஏற்கனவே அவருடைய பதவி காலம் வேற முடிஞ்சிருச்சுன்னு வேற சொல்றாங்க இல்லையா, அப்ப இனிமே கிளம்பி விடுவார், அவர் இனி இருக்க மாட்டாருங்க, இதுக்கப்புறம் எப்படிங்க இருப்பாரு, இனி வேற ஸ்டேட்டை தான் பார்த்து அவங்க அனுப்பி விட்டுருவாங்க RSS அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா அவர் அதுக்கப்புறமா போற மாதிரி இல்லை. இப்போ வந்துட்டு மாநாடு நடத்துங்கிறாங்க. இப்போ ராஜ்பவனுக்கு ஆல்ரெடி தந்தி அடிச்சாச்சு, கிண்டி ராஜ்பவனுக்கு, பாஸ் உங்களுக்கான எல்லா வேலைகளும் இப்போது நீங்கள் இழந்து நிற்கிறீங்க, உரிமைகளை இழந்து நிற்கிறீங்க. நீங்கள் செய்த அடாவடித்தனங்களுக்கான பரிசா அது அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே தந்தி அடிச்சாச்சு. முதலமைச்சர் ஸ்டாலின் அடிச்சதா எடுத்துக்கிட்டாலும் சரி, உச்ச நீதிமன்றம் சட்ட ரீதியாக அடித்ததாக எடுத்துக்கொண்டாலும் சரி, ராஜ்பவனுக்கு தந்தி அடிச்சாச்சு. சார் போஸ்ட்மேனுக்கே தந்தி. அந்த மாதிரி இந்த தந்தின்னு சொன்னாலே எல்லாரும் பதறுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி தந்தி அடிச்சிருக்கு ராஜ்பவனுக்கு. தந்தி அடிச்சதுக்கு அப்புறமும் இவர் அப்படியே ஒண்ணுமே நடக்காத மாதிரி போய் ஊட்டியில நாங்கள் ஆளுநர் மாநாடு நடத்துகிறோம் என்று சொல்வது எந்த வகையில் ஏற்புடையது? இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதா? அப்போ தொடர்ச்சியா rn ravi என்ன வேணாலும் செய்வாரா? யோசித்து பாருங்க. அவர் என்ன வேணாலும் செய்வாரு, தன்கர் என்ன வேணாலும் பண்ணுவாரு. இப்போ அவர் ஊட்டிக்கு வருகின்ற நாளில் கண்டிப்பா இங்கு உள்ள திமுக உட்பட கூட்டணி கட்சிகள் கடுமையான எதிர்வினை ஆற்றும். மதிமுகவா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இது இரண்டு பொது உடைமை கட்சிகளாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அது எப்படி எதிர்வினையாற்றாமல் இருப்பாங்க? இப்போ ஒரு துணை குடியரசுத் தலைவர் வரும்போது தமிழ்நாடு வரவேற்கணும். ஆனா நீங்க வரவேற்கின்ற மனநிலையில வைக்கல. மாநில உரிமைகளுக்கும் மாநில அரசை முடக்குவதற்கும் தான் நீங்க செயல்படுறீங்க. அப்போ அப்படி செயல்படும் போது எப்படி ஒரு மாநில அரசு உங்களை வரவேற்க முடியும்? உங்களுக்கு எதிராக கருப்பு கொடி போராட்டம் தான் பண்ண முடியும். அன்னைக்கு தன்கர் வந்தா தமிழ்நாடு வரவேற்குமா? இப்படி ஒரு rn ravi சட்டத்திற்கு புறம்பான நேர்மை இல்லாதவர் என்று உச்சநீதிமன்றத்தால் முத்திரை குத்தப்பட்டு மீண்டும் ஒரு நேர்மை இல்லாத சட்டத்திற்கு புறம்பான வேலையை நான் மீண்டும் மீண்டும் செய்கிறேன் என்று சொல்லி ஊட்டியில ஒரு மாநாடு நடத்துறாரு. அது எப்படிங்க நீங்க வேந்தர் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் நடத்தலாம்? அதுக்கு ஒருத்தர் வர்றாருன்னா அப்ப தமிழ்நாடு அன்னைக்கு எப்படி வரவேற்கும்? ஏற்கனவே கருப்பு பலூன் அரசியல் உங்களுக்கு தெரியும். கருப்பு சட்டை அரசியலை தமிழ்நாடு காமிச்சிருக்கு, கருப்பு கொடி அரசியலை பார்த்துருக்கு. பிரதமர் பின்வாசல் வழியா போன இதை தமிழ்நாட்டை தான் நீங்க பார்த்தீங்க. இப்ப இந்த நிலையில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இனி தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே தந்தை பெரியார் திராவிட கழகம், திராவிட விடுதலை கழகம், இவங்க பொதுவுடைமை கட்சியெல்லாம் ஒரு முறை இவர் இந்த ஒரு மடத்துக்கு வந்தபோது திருவாரூர் நினைக்கிறேன், திருவாரூரும் மாயவரமும் அங்கே ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க கருப்பு கொடி. இது இவர் காரை நிற்காம போனார். ஆனால் இப்போ திமுக, விடுதலை சிறுத்தைகள், பொது உடைமை கட்சிகள், காங்கிரஸ், இப்படி எல்லா கட்சியிலும் சேர்ந்து ஊட்டியில போராட்டம் பண்ணா அங்க நடக்கிறது உங்க மாநாடா, இங்க எதிர்ப்பு மாநாடா? எது கூட்டம் அதிகம் இருக்கும்? பொதுமக்களுக்கும் உங்கள்கிட்ட ஆதரவு கிடையாது. அப்ப இங்க ஒரு சட்டம் ஒழுங்கை கெடுக்கணும், ஒரு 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 விஷயத்தை நாங்க ஒரு கலவரத்தை இது பண்ணணும், இதையாவது தூண்டி விடணும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும். சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னா அதை மானிட்டர் பண்ணக்கூடிய இடத்தில் இருக்கிற ஆளுநர் என்ன, எப்பெல்லாம் ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாம போதோ அப்ப மட்டும் தான் ஆளுநருடைய ரோலே அது வருது. என்னப்பா சீஃப் மினிஸ்டரால கவனிக்க முடியலையா? ஓ, சீஃப் மினிஸ்டர் இப்ப உடம்பு சரியில்லையா? சீஃப் மினிஸ்டர் ஃபாரின் போயிருக்காரா? இந்த மாதிரி நேரத்துல தான் கவர்னருடைய ரோலே வருது. அப்போலோவில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்களே, அப்ப கவர்னருடைய ரோல் அதிகம். அப்ப அந்த மாதிரியான நேரத்தில் மட்டும்தான் ஆளுநருக்கு ஒர்க்கே இருக்கு. ஆனா நீங்க நல்லா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மாநில அரசை சீர்குலைக்கும் விதமாக, பிரச்சனை பண்ணும் விதமாக இப்ப ஊட்டியில மாநாடு நடத்துறீங்க. 3 நாள் மாநாடுங்கிறீங்க. நீங்க எதிர்பார்ப்பது என்ன? இப்ப எதிர்கட்சியில் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அதை வச்சுக்கிட்டு இங்க வந்து இவங்கெல்லாம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இது எதையாவது சொல்லணும்.
ஆனா எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம இருக்க முடியாது. ஏன்னா இது செய்ய வேண்டிய ஆரோக்கியமான தமிழ்நாட்டுக்கான தமிழர்களுக்கான அரசியல். எங்க மக்களுக்கான எந்த உரிமையும் நாங்க தரமாட்டோம் என்று சொல்கின்ற rn ravi, அதற்கான மசோதாவை கையெழுத்திட மாட்டோம் என்று rn ரவியை உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று சட்ட ரீதியாக அவரை நாங்கள் வந்து உட்காருங்கன்னு சொல்ல வச்சிருக்கோம். சட்ட ரீதியா, இது அரசியல் ரீதியா மட்டும் இல்ல, சட்ட ரீதியாவே போய் போராடி அந்த உரிமையை பெற்று rn ரவிக்கு நீ உரிமை கிடையாதுன்னு பியூசை புடுங்கி வச்சிருக்கிறது தமிழ்நாடு, தமிழ்நாடு அரசு. இப்ப நீங்க திருப்பியும் நாங்க ஊட்டியில மாநாடு நடத்துறோம்னா நீ என்ன வேணாலும் லா கேஸ் போட்டுக்கோ, என்ன வேணாலும் நான் தீர்ப்பு வாங்கிக்கோ, நான் சட்டத்தை மதிக்க மாட்டேன், சுப்ரீம் கோர்ட்டை மதிக்க மாட்டேன், இந்தியன் கான்ஸ்டியூஷனை மதிக்க மாட்டேன், இந்தியன் கான்ஸ்டியூஷன் பிரியாம்பலை மதிக்க மாட்டோம், தமிழ்நாடு தமிழர்களை மதிக்க மாட்டோம், தமிழ் மொழியை மதிக்க மாட்டோம், திராவிட இயக்க கோட்பாடை அவமானப்படுத்துவேன், மார்க்சியத்தை அவமானப்படுத்துவேன், திருவள்ளுவரை நான் இஷ்டத்துக்கு இப்ப பேசுவேன், வள்ளலார் சனாதனத்தினுடைய வடிவம்னு சொல்லி வள்ளலாரை அவமானப்படுத்துவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், என் பணி தொடரும், எனக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அதுதான் அப்படின்னா, அப்ப தமிழ்நாடு வந்து உங்களுக்கு எதிராக இருப்பது தானே யதார்த்தம். அப்போ பாரதிய ஜனதா மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டிற்குள் மக்களை சந்தித்து நேர்மையாக வாக்குகளை பெற முடியாது என்று திட்டவட்டமாக தெரிந்ததற்கு பிறகு மீண்டும் மீண்டும் ஆளுநரை வச்சு எதையாவது குட்டையை குழப்ப முடியுமான்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ உங்க அண்ணாமலை போய் நயினாரை போட்டாலும் இந்த மாதிரி மக்கள் விரோத செயல்பாடுகளை நீங்க தொடர்ந்து செய்வதும் அதை ஆதரிப்பதும், இப்ப நாளைக்கு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்வாரு? ஆம், ஆளுநருடைய ஊட்டி மாநாடு சிறப்பாக நடக்க வேண்டும், இந்த திமுக கூட்டணி கட்சிகள், இந்த கம்யூனிஸ்டுகள், இங்க உள்ள ஊடகங்கள்லாம் அதுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படிங்குவாங்க. எதிராக இருக்கிறது ஆளுநர் தானே, ஒட்டுமொத்த மக்களுக்கும் சட்டத்துக்கும். அதை அவங்க பேச மாட்டாங்க. அப்ப இது ஒரு அரசியலா 3 நாள் ஓட்டுவாங்க. 3 நாள் மாநாடு இவங்க நடத்த விடலை, இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கருப்பு கொடி காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அரசியல் செய்வாங்க. அப்ப இவருடைய நோக்கம் புரிஞ்சுக்கோங்க, மக்களுக்கு எதுவும் நடந்து விடக்கூடாது என்பதில் மட்டும் தெளிவாக இருந்து கொண்டு எதையாவது பிரச்சனையை கிளப்பியா, எதையாவது பூகம்பம் வர மாதிரி பூதாகரமா ஏதாவது ஒரு செய்தியை கிளப்பி விட்டு கொண்டு இருப்பதை தவிர்த்து இவர்களுக்கு எந்த அரசியலும் கிடையாது. மக்கள் நலனுக்கு எதிராக சிந்திப்பதும் செயல்படுத்துவது அதை மட்டுமே ஒரு அரசியலாக உட்கார்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாக்பூரினுடைய அசைன்மெண்ட் படி rn ravi அவர்கள் இப்படி குட்டையை குழப்பி கொண்டிருக்கிறார். இதற்கு jagdeep dhankar போன்றவர்கள்லாம் உதவி செய்கிறார்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு பெரிய நெட்வொர்க் என்று பார்கள். மக்களுக்கும் மாநிலத்திற்கும் மொழிக்கும் இனத்திற்கும் எதிராக செயல்படுவது மட்டும்தான் எங்கள் நெட்வொர்க், எங்களுடைய அஜெண்டா, எங்களுடைய அசைன்மெண்ட் என்று இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு கட்சி ரீதியாக இல்லை, தமிழ்நாடு தமிழர்களை பாடம் கற்பிப்பார்கள். நாம் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டவர்கள், நேர்மையானவர்கள். ஆனால் நமது அரசியலை, நமது மொழியை தொடர்ந்து கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கும் rn ravi போன்றவர்களுக்கு தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக பாடம் கற்பிப்பார்கள். அதைத்தான் நமது கட்சிகள் அனைவரும் சேர்ந்து கடுமையான எதிர்வினையாற்ற அனைவா rn ரவியே நீ வெளியேறுங்கிறத தமிழ்நாடே ஒருமித்த அளவில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமா வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ண முடியுமா ட்ரை பண்றாங்க. ஆனால் மாணவர்கள் எழுச்சியாக, மக்கள் எழுச்சியாக அது தமிழ்நாட்டில் வரப்போகிறது என்பது மட்டும்தான் நம் முன் நிதர்சனமாக உண்மையாக தெரிந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.